ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் மரவள்ளி கிழங்கும் சால மீன் குழம்பும் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கை டோப்பியோக்கான்னு சொல்லுவாங்க. சால மீன் வந்து மத்தி மீன், மத்தி சாலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது Kanyakumari ப்ளஸ் கேரளாவில் வந்து ஒரு பாரம்பரிய ஃபுட்டு. இதோட டேஸ்ட் ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மரவள்ளி கிழங்கை ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் ஒரு நாலு கிழங்கு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணால் போதும்.
ஃபஸ்ட் கட் பண்ணுறது இந்த கொண்டையை கட் பண்ணணும், ஓகேவா? இல்லைன்னா உங்களுக்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகே, இன்னொன்று இந்த மூடையும் கட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாட்டாக கட் பண்ணிடலாம். ஜஸ்ட் அப்படியே ஒரு சின்ன கட்டு, டீப் டீப் கட் கொடுத்துட்டு இந்த தோலை வந்து இந்த மாதிரி இலக்கி எடுத்துடலாம். பார்த்தீங்களா இல்லையா? மச்சி சும்மா இழு இழு இழுன்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்கு. ஓகேவா? இவ்வளோதான். தோலை வந்து ஈஸியாகவே உரிச்சிடலாம். அப்புறம் இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சுடுங்க. ஓகேவா? வச்சுட்டு டக்கு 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 டக்குன்னு அடிச்சிட வேண்டியதான். சரிங்களா? அப்படி கட் பண்ணி லைட்டாக ஒரு இப்படி ஒரு தென்னு, இந்த வேர் இப்படி தனியாகவே வந்துடும். நடுவில் உள்ள வேர் மட்டுமே தனியாக வந்துடும். ஓகே,
இப்போ நம்ம கிழங்க குக் பண்ண போகிறோம். ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிழங்கு மொத்தமாக மூழ்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் நம்ம வடிகட்டி தான் எடுக்கிறோம். அதனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட ஒன்றும் பரவாயில்ல. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது குக் ஆகுறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தண்ணியை இப்போ வடித்து எடுக்கலாம். இப்போ நம்ம சாலை மீன் குழம்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இதில் ஒரு பத்து சாலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடையில ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரைக் விடுங்க. அப்போ நம்ம இந்த கிரேவியெல்லாம் உள்ளே நல்லாவே பிடிக்கும். ஸோ இதில் ஒரு பத்து சாலை எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ரெண்டு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு சின்ன சைஸ் தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், ஒரு சின்ன சைஸு மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு கால் மூடி தேங்காய், ஆறுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி கொஞ்சமாக போதும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி மாங்காயெல்லாம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சமாக புளி தண்ணி போதும். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு. தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரெண்டு சின்ன வெங்காயம், அஞ்சு ரெண்டு ஆறு சின்ன வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் கால் மூடி தேங்காவும் இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் இதெல்லாம் நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட் ஆகி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ரெண்டு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு half teaspoon pepper powder, half teaspoon turmeric powder. நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தண்ணி அளவு போதும் அப்படின்னா அப்படியே இறக்கிக்கலாம், இல்லை கொஞ்சம் கூட வத்த வச்சு இறக்கிக்கலாம். நான் கொதிச்சதுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. எனக்கு இந்த ஸ்டேஜ் ஓகே. உங்களுக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் வத்த வச்சு வேணும்னா வத்த வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்ப தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்கலாம். இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கீறி விட்டுக்கோங்க. இதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு ஆட் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கருவேப்பிலை ஆட் பண்ணி லைட்டாக இந்த ஆயிலோட ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஃபிஷ் கறியில் ஆட் பண்ணி லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை உடனே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம தாளித்து விட்டதும் உடனே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளோட எம்மி எம்மி சால மீன் குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், நம்மளோட கிழங்கும் சால மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ண போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். கிழங்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். இந்த கிழங்கும் சால மீன் குழம்பும் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.